பாவக்காய் புளிக்குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்ததுங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் ரெண்டு பாவக்காய் இருந்தது, அதை வச்சு இன்றைக்கி பாவக்காய் புளிக்குழம்பு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதாங்க ரெடி பண்ணேன். பாவக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அது எப்படி செய்கிறதுனா, ஃபஸ்ட்டு பாவக்காயை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இரும்பு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு பாவக்காயை கட் பண்ண பாவக்காயை ஆட் பண்ணி நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணி வெந்தயம் கடுகு ரெண்டும் போட்டு பொரிஞ்சதும் நிறைய சின்ன வெங்காயம், ஒரு கட்ட அளவுக்கு பூண்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணி கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரே ஒரு தக்காளியும் நல்லா ஆட் பண்ணி வதக்கிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வணக்கி வச்சிருக்க பாவக்காயும் ஆட் பண்ணிவிட்டு மசாலா பொடிக்காக நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், வர மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் ஆட் பண்ணி வதக்கி புளி கரைச்சலும் ஆட் பண்ணி உப்பு போட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். ஃபைனலாக கொஞ்சமாக வெல்லம் மட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. என்கிட்ட அச்சு வெல்லம் இருந்தாங்காட்டி நான் அதை இடித்து வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதாங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணால் சூப்பரான பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி. வீட்டில் வந்து இளநீ இருந்தது, அதுவுமே கட் பண்ணி கொடுத்தாங்க. இளநீ குடிச்சிட்டேன். பாப்பா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் மதியம் லஞ்சு சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. ஒயிட் ரைஸோட இந்த பாவக்காய் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னோட மோஸ்ட் ஃபேவரட்டுன்னு கூட சொல்லாங்க. என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.